மருத்துவமனையில் கூட குணப்படுத்த முடியாது என்று கைவிடப்பட்ட நோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை நிறைந்த அதிசய தீர்த்தம் நிறைந்த இடம்தான் இந்த கோவில் இது நம்ம தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள தீர்த்தமலை என்ற தீர்த்தகிரீஸ்வரர் கோவில் பற்றிய சொல்லப்படாத உண்மைகள் இது உங்கள் கதை சொல்லும் கதை ராமர் ராவணனை வீழ்த்திய பிறகு தன் பாவத்தை போக்குவதற்காக இரு அதிசய லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார் ஒன்று இங்குள்ளது மற்றொன்று ராமேஸ்வரத்தில் இருக்கும் சிவலிங்கம் ஆகும் நீங்க மலையேற விருப்பம் உள்ளவரா இந்த வீடியோ உங்களுக்காக தான் அதிசய தீர்த்தமலையில் மட்டும் பனிரெண்டு தீர்த்தங்கள் இருக்கு அது ராமதீர்த்தம் அகத்திய தீர்த்தம் அக்னி தீர்த்தம் குமார தீர்த்தம் கௌரி தீர்த்தம் என்ற ஐந்து தீர்த்தங்கள் முக்கிய தீர்த்தங்களாகும் இதில் ராமதீர்த்தம் ஒரு பாறையின் உச்சியில் இருந்து எப்பொழுதும் கொட்டிக்கொண்டே இருக்கும் கோடை ஆழத்திலும் இந்த தீர்த்தம் கொட்டுவது நின்றதில்லை என்பதுதான் இதன் மிகச் சிறப்பு அகத்திய தீர்த்தத்தை அறிந்தினால் ரோம நோய்கள் சரியாகும் என கூறப்படுகிறது கேன்சர் போன்ற தீராத நோய்களையும் தீர்க்கும் வல்லமை இந்த அகத்திய தீர்த்த ஒன்று வயிற்றில் உபாதைகள் இருந்தால் அது உடனே சரியாகும் என்று கூறுகிறார்கள்